ஹாய், வாங்க கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1.5 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், 1 கப் துவரம்பருப்பு, அதே 1 கப்பில் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த 3 பருப்பும் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு கொஞ்சம் முழுசாக இருக்கும்போது கூட்டு நல்லாயிருக்கும். பருப்பை கழுவி 3 விசில் கொடுத்து வேக வச்சுக்கலாம். இப்போது நான் 2 காஞ்ச மிளகாய், 4 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, 2 பெரிய சைஸ் வெங்காயம், அதே அளவு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது நாட்டு தக்காளி, நல்லா புளிப்பாக இருக்கும். நான் சிறுகீரை தான் எடுத்திருக்கேன். இது ஒரு கட்டு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதங்கும் போது வெங்காயம் நல்லா வதங்கி வரும். கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்யும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கும் போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதுவும் நாட்டு தக்காளி யூஸ் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். நான் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் தனி மிளகாத்தூள்ன்னும் போது கொஞ்சம் காஷ்மீரி சில்லி கலந்து வச்சுருப்பேன். இது நல்லா கலர் கொடுக்கும். காரம் அந்த அளவுக்கு தெரியாது. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கீரையை நம்ம இதை கூட சேர்த்து விட்டு வதக்கிக்கலாம். கீரை சேர்க்கும் போது சிம் பண்ணி சேர்த்துக்கோங்க. கீரையை நல்லா தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலரி கொடுத்து வதக்கும் போது கீரையிலிருந்தே கொஞ்சமாக தண்ணி விடும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு கீரை பாதி அளவு வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த கீரை இவ்வளவு தான் இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கீரை நல்லா வேக வச்சுக்கலாம். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போது கீரை நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். கீரை நல்லா வெந்து கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இது நான் 3 விசில் கொடுத்த போது இந்த அளவுக்கு துவரம் பருப்பும் பாசி பருப்பும் கரைஞ்சி கடலப்பருப்பு முழுசாக இருக்குது. இதை நம்ம கீரை கூட்டோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பருப்பும் கீரையும் சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். கட்டி இல்லாமல் கலந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா பருப்பு நம்ம திட்டமாக தண்ணி வச்சு வேக வச்சுருக்கிறதுனால. இப்போ கீரையிலும் பருப்பும் நல்லா ஒரு சேர கலந்துருச்சு. இந்த கீரையை ஒரு 5 நிமிஷம் இந்த குழம்ப கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு இறக்குனா மட்டுமே போதும். இதுக்கப்புறம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை.
கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். இந்த கீரை கூட்டை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.